Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நன்மைகளை பின்போடாதே. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். தியானம். கடந்த நாட்களிலே நாம் தியானித்தபடி, ஒருவன் தனக்கு நன்மை உண்டாகுமென்று தன் இருதயத்திலே நிச்சயித்தவனாக உன்னிடம் உதவியை கேட்கும் போது, அந்த உதவியினால் அவனுக்கு பொல்லாப்பு அல்லது தீமை உண்டாகுமென்று நீ நிச்சயமாக அறிந்திருந்தால், அதை குறித்து உண்மையுள்ள இருதயத்தோடு நீ அதை அவனுக்கு எடுத்து கூற முடியும். ஆனால் எந்த அளவினால் நீ மற்றவனை அளக்கின்றாய் என்பதை குறித்து தேவன் முன்னிலையிலே எச்சரிக்கையாக இருப்பது உனக்கு நல்லது. உனக்கு பின்வரும் உன்னுடைய சந்ததியின் நிலையை இன்னது என்று உனக்கு தெரியாது. எந்த ஒரு விசுவாசியும் தன்னை ஞானி என்றும் தான் ஒருவனே நாணயமுள்ளவன் என்றும் தனக்கே எல்லாம் தெரியும் என்று எண்ணிவிடக்கூடாது. அந்த எண்ண கருவானது அதை கொண்டுள்ளவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி நாளடைவிலே இரக்கமற்றதாக மாற்றிவிடும். நாம் தேவன் முன்னிலையில் மனத்தாழ்மையோடு உண்மையுள்ளவர்களாக நடந்து கொண்டால், அவர் தாமே நாம் செய்ய வேண்டியவைகளை நமக்கு போதித்து நடத்திச் செல்வார். அவருடைய போதனைகளை தமது வார்த்தை வழியாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாய் தீங்கு நினையாதே. கருப்பொருளாவது, நீ மற்றவனுக்கு இரக்கம் காண்பிக்கும்படி உன்னிடத்தில் நிர்வாகம் இருக்கையில் நீ இரக்கமற்றவனாக மாறிவிடாதே. நன்மை செய்ய தயக்கம் காட்டி காலதாமதம் செய்யாதே. அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதிலே நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனாகிய கர்த்தர் தாமே நம்முடைய சிந்தை இன்னதென்று அறிந்திருக்கின்றார். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. எனவே அவர் முன்னிலையிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருந்து அவரை அசையாத நம்பிக்கையாக கொண்டிருந்தால் அவர் நம்மை தீமைக்கு விலக்கி காப்பார். ஜெபம் செய்வோம். இரக்கங்களின் பிதாவாகிய தேவனே, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்காதபடிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.